அனைவருக்கும் வணக்கம். என் பரிசோதனையின் தலைப்பு காற்றழுத்தம். இந்த பரிசோதனைக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். பிம்பாங் பந்து, நீர் உறிஞ்சி மற்றும் நெகிழி புட்டியின் மேல் பகுதி மற்றும் இந்த நெகிழி புட்டியின் மூடியில் சிறு துவாரத்தை இட வேண்டும். வாருங்கள், பரிசோதனைக்கு போகலாம். முதலில் நாம் இந்த பிம்பாங் பந்தை இதனுள் வைத்து பார்ப்போம். இந்த பிம்பாங் பந்து கீழே விழுகிறது. வாருங்கள், இப்பொழுது இந்த சிறு துவாரத்தினுள் இந்த நீர் உறிஞ்சியை வைப்போம். பிறகு இந்த பிம்பாங் பந்தை உள்ளே வைப்போம். இப்பொழுது நான் வேகமாக ஊதப் போகிறேன். இப்பொழுது இந்த நீர் உறிஞ்சியின் வழி நாம் வேகமாக ஊதும் பொழுது இந்த பிம்பாங் பந்து இதனுள் நிற்கிறது. இதற்கு காரணம், இந்த மேல் பகுதியில் குறைவான காற்றழுத்தமும் கீழ்ப்பகுதியில் நிறைய காற்றழுத்தமும் அதிகமான காற்றழுத்தமும் இருக்கின்றதால் இந்த பந்து இங்கே நிற்கிறது. நன்றி.